Let's Patnagarhia style.
Mic. Tamil கூறும் நல்லுலகிற்கு இனிய வந்தனம். தமிழ் என்றாலே இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் உண்டு. அதில் முதல் எழுத்து ஆ, அதை அகரம் என்று கூறுவார்கள். தமிழ் சமுதாயத்திற்கே ஒரு முன்னோடியாக யாராலும் மறுக்க இயலாத அத்தகைய பெருமை வாய்ந்த அகரம் என்ற எழுத்தை தாங்கி இந்த மகாலில் குழுமி இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழ் சிந்தனை பேரவையின் சார்பாக இனிய வந்தனத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வெள்ளைக்கு இல்லை கள்ள உள்ளம் என்று மூத்த மொழி உண்டு தமிழில். இது யாருக்கு பொருந்தும் என்றால் நமது வெள்ளாஞ்செட்டியார் சமுதாயத்திற்கு அது பொருந்தும். கரவொலி எனக்கு கிடைக்கல. இது உங்களை பற்றி உங்களிடத்தில் உங்களுக்காக இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். செட்டியார் என்றாலே ஆன்மீக ஜோதிட சாத்திர ரீதியில் அதன் அடையாள குறியீடு தராசு. இங்கே நான் முதலில் வருகை புரிந்த உடனே நான் கவனித்த விஷயம் தராசு குறியீடு. சாத்திரத்தை எவ்வளவு நுட்பமாக உங்களுடைய முன்னோர்கள் கவனித்து உள்வாங்கி அதை உங்கள் கொடியில் பதிவேற்றம் செய்திருப்பது மெச்சத்தகுந்தது, போற்றக்கூடியது. தராசை கொண்டு வாழ்ந்தவர் தரணியில் போற்றப்படுவார் என்பது நடைமுறை சொல் வழக்கு. குரோதி வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி திதி, கேட்டை நட்சத்திரம் கூடிய நன்னாள், பொன்னாளும் கூட. ஆங்கில தேதிப்படி கூறினால் ஜனவரி இருபத்தி ஆறு, எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நாம் குடியரசாக கொண்டாடி கொண்டு வருகின்ற இந்த நன்னாளில் நாட்டுப்பற்றுடன் சமுதாயப்பற்றுடன் இத்தகைய நிகழ்வை ஏற்பாடு செய்த அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சமுதாயத்திற்கு தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக நன்றியை உரித்தாக்குகிறேன்.
தமிழகத்தின் பாரம்பரிய நகரங்கள் ஒரு சில மட்டுமே உண்டு. அதில் தொன்மை வாய்ந்தது சேலம். சேலம் என்ற சொல் சைலம் என்ற சொல்லிலிருந்து மருவிய சொல்லாக தமிழ் இலக்கிய இலக்கணப்படி கூறப்படுகிறது. சைலம் என்றால் மலைத்தொடர்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நகரம். அத்தகைய சேலம் மாநகரம் மாங்கனிக்கும் பெயர் பெற்றது. அதுபோல வியாபாரத்தில் வெள்ளாம் செட்டியார் சமுதாயத்தின் மூலமாக வியாபாரத்திற்கும் பெயரும் புகழும் உடையது என்றால் அது மிகையில்லை. பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், ஆனால் வாழ்க்கையில் தனக்கென்று தனித்துவமான அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழுகின்ற இடம் இன்று எத்தனையோ சோதனைகளை தாண்டி வேதனைகளை கடந்து சாதனை புரிந்தமைக்காக தமிழ்ச் சமுதாயம் போற்றக்கூடிய விதத்தில் வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெறுவதற்கு வந்திருக்கக்கூடிய ராமசாமி அங்காயம்மாள் தம்பதியரின் மகன் உயர்திரு, இவர் பேரை இப்படி சொல்லணும்னு நினைக்கிறேன், மலை அண்ணாமலை, அது திரைப்பட வசனம். இங்க பாருங்க, பெரியவங்க எப்படி சிரிப்பு பாருங்க. அது சைவ நெறி, இந்து சமய நெறி. சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், சௌரம் என்று காணபத்தியம் என்று பல வகைகள் உண்டு. மலை என்றால் சைவ நெறியை சார்ந்தவர்களுக்கு திருவண்ணாமலை ஞாபகத்திற்கு வருவது போல அடியேன் வைணவ நெறியை பின்பற்றக்கூடியவர். மலை என்றாலே எல்லோருக்கும் ஞாபகம் வரக்கூடியது வைணவ நெறியை, விஷ்ணுவை வழிபடக்கூடியவர்களுக்கு திருமலை தான் ஞாபகம் வரும். இங்கதான் கை தட்டணும். பெருமாளை யாருமே கும்பிடுறது இல்லையா? அப்போ நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று, உலகின் மிகப்பெரிய பணக்கார கடவுள் என்ற பெயர் பெற்ற பதியும் திருப்பதி. அதை அருள்பாலிப்பவர் திருமலையில் வீற்றிருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி. அத்தகைய வைகுண்டவாசன் பெருமாள் அவர்கள் அருள்பாலிக்கும் திருமலையை தனது பெயரில் தாங்கி இருக்கக்கூடியவர் சோடை போவதற்கு வாய்ப்பா உள்ளது? இல்லை, சாதனை புரிவதற்குத்தான் வாய்ப்பு. எல்லோருக்கும் இந்த ரமேஷ்குமார், சுரேஷ்குமார், தினேஷ்குமார்னு இந்த இஷு இஷு இஷுன்னு பேரு வைக்கிறதுல அர்த்தமே நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இப்போ திருமலை அப்படின்னா இப்போ அது எங்க எந்த மாதிரி இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம்.
ஒவ்வொரு பெயர் சொல்லுக்கும் சாத்திர ரீதியாக, தமிழ் இலக்கண ரீதியாக பொருள் உண்டு. ஐயா, திருமலைக்கு என்னங்கய்யா அர்த்தம்? சார் நானே சொல்றேன். ஏன்னா நீங்க படிக்காத மேதை மட்டுமல்ல, எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் நீங்கள். புரிஞ்சவங்க கைத்தட்டணும். அவர் நான்காம் வகுப்பு தான் படிச்சிருக்காரு, படிக்காத மேதை. ஆனால் அவரை கண்டு நாம் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் புத்தகம் அவர். திருமலை என்றால் திரு என்ற சொல்லுக்கு மரியாதைக்குரிய செல்வம் என்று பொருள். மலை என்றால் குவிந்திருக்கக்கூடிய உயர்ந்த நிலைப்பாடு. பதினாறு வகை செல்வங்களையும் தன்னுடைய அயராத முயற்சியினால் அவர் குவித்து வைத்திருக்கிறார், தன்னுடைய பெயருக்கு சரியான பொருள் விளங்கும் விதத்தில். ஐயா, பதினாறு வகை செல்வத்தையும் உங்களுடைய முயற்சி, அதாவது தமிழ்ல ஒரு சொல்லுண்டு, முயற்சி திருவினையாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு எந்த விதமான பின்புலமும் இல்லை. இவங்களுடைய அப்பன் பாட்டன் முப்பாட்டன் வந்து பெரிய தொழிலதிபரோ அல்லது கோடீஸ்வரனோ எந்த ஒரு பின்புலமும் இல்லை. தன் கையே தனக்கு உதவி. இன்னும் ஒரு குறளை உதாரணமாக கூற வேண்டும் என்றால், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும். சாமியே கும்பிட்டுக்கிட்டு இருந்தா சாமி எல்லாம் போடும்னு எல்லாரும் நினைக்க மாட்டாங்க. நம்முடைய முயற்சிக்கேற்ற விதத்தில் பலன் கிடைக்கும். அந்த வகையில் நான்காம் வகுப்பு வரை ஒருத்தர் படிச்சிருந்தார். பன்னெண்டாவது வயசுலயே சோடா கடைக்கு வேலைக்கு போறாரு. பதினெட்டாவது வயசுக்கு அதோட நுட்பம் தெரிஞ்சு சந்தை சந்தையா விற்கிறாரு. நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? சந்தைக்கு போன உடனே சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கம்மா, இப்படி பாடிக்கிட்டு இருப்போம். ஆனா அந்த பருவ வயதில் கிளர்ச்சிக்கு ஆட்படாமல் வாழ்க்கையில் தனக்கென்று ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு தனி மனிதனின் முன்னேற்றம் சமுதாயத்தின் அடையாளமாக மாறும் விதமாக தன்னை மாற்றிக்கொண்டவர் ஐயா திருமலை ஐயா அவர்கள். இது ஒரு சமுதாய நிகழ்வு. இருப்பினும் ஒரு தனி மனிதன் தன்னுடைய முயற்சியினால் வளர்ச்சியினால் சமுதாயத்தில் அடையாளம் காணப்பட வேண்டியது அளப்பரிய சாதனை என்பதில் எல்லளவும் மாற்று கருத்து இல்லை.
சுதந்திரத்திற்கு பிறகு பிறந்தவர். குருசாமி பாளையம் ராமசாமி செட்டியார் அங்காயம்மாள் தம்பதியரின் மூன்றாவது மகனாக பிறந்தவர். இந்த மூன்று அப்படின்னாலே அதுக்கு ஒரு விசேஷம் இருக்கு ஐயா. மூன்று அப்படின்னா ஒரு விசேஷம் இருக்கு. எண்கணித சித்தாந்தப்படி அது குருவின் ஆதிக்கம். குரு அப்படின்னா ஜோதிட சித்தாந்தத்துல தனக்காரகன் மட்டுமல்ல, பிறருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு ஆசானாக இருக்கக்கூடியவர். இவர் தனத்தையும் சம்பாதித்து இந்த சமுதாயத்திற்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாக ஆசானாகவும் திகழ்கிறார் என்பது எத்துணை பொருத்தம். அந்த மூன்றாம் எண் உங்களை எந்த அளவிற்கு ஆளுமை செய்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். உங்களுக்கு பின்னாடி ஒரு ஐயா இருந்தார். அவரோட பேச்சை நான் ரொம்ப ரசிச்சேன். அவர் வேகமாக தான் பேசுவார். ஐயா உங்க பேருங்க ஐயா? கிருஷ்ணமூர்த்தி ஐயா. மூர்த்தி சின்னதுனாலும் கீர்த்தி பெருசும்பாங்க. அவர் சிந்திக்க வச்சார். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. கடன் கடமை அப்படின்னு சொன்னார். நம்முடைய முன்னோர்கள் நாம் செய்ய வேண்டிய கடமையை கடன் என்ற சொல் வழக்கை பயன்படுத்தினார்கள். குறிப்பாக நமது இந்து சாஸ்திர ரீதியில் தெய்வ கடன், ரிஷி கடன், முன்னோர் கடன், பித்ரு கடன், மனுஷ கடன், பூதக்கடன், இத்தனை கடன்கள் உண்டு. ஆன்மீக விஷயங்களுக்கு தன்னால் முடிந்த பங்களிப்பை செய்வது தானமாகவோ பொருளாகவோ உடல் உழைப்பாகவோ செயல்படுத்தினால் தெய்வ கடன் தீரும். முன்னோர் கடன் என்பது தன்னுடைய சமுதாயத்தின் முன்னோர்களை மதித்து போற்றுவது. ரிஷி கடன் என்பது ஒரு நல்ல விஷயம், இன்னார் தான் சொன்னாங்க அப்படிங்கிறது இல்லாம அதை தெரிந்து கொண்டாலும் கூட அதை இந்த சமுதாயத்திற்கு கொடுப்பது. இப்ப இவர் வந்து தொழிலதிபர். இவர்கிட்ட வேலைக்கு இருந்தவங்க கூட இன்னைக்கு தொழிலதிபரா இருக்காங்க. பத்துக்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. நம்ம கிட்ட வேலைக்கு இருக்கிறவங்க எப்படி முதலாளி ஆகலாம் அப்படின்னு சிலர் நினைக்கலாம் குறுகிய சிந்தனையில. ஆனா ஐயா அவர்களுக்கும் வழிகாட்டி வாழ வைக்கக்கூடிய கிங் மேக்கர். நிறைய ராஜாக்களை உருவாக்கக்கூடியது ஆங்கிலத்தில் கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. இந்த கிங் மேக்கர் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்கள் முன்னாடி உங்கள் கரவொலியுடன் நான் இதை கூற மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து முன்வினை பயன் நல்வினையாக அமைந்தால் நிகழ்வினையும் வரும் வினையும் சிறப்பாக விளங்கும். எல்லாருமே கஷ்டப்படுறோம், எல்லாருமே சம்பாதிச்சு சாதிக்க முடியுதா? விருது எத்தனையோ பேர்ல கொடுக்கறாங்க. ஆனால் வாழ்க்கையே ஒரு சாதனையாக விளங்கக்கூடியவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவது என்பது எத்துணை பொருத்தம். பன்னெண்டு வயசுல சோடா, இருபது வயசுலயே கல்யாணம், இன்னைக்கு இருபது வயசுல படிக்கிறோம், இருபத்தேழு வயசு வரைக்கும் படிக்கிறோம். எப்ப வேலைக்கு போவோங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. வேலைக்கு போனாலுமே அது நிரந்தரமா அல்லது சொந்த தொழில் செய்யலாமா, அதுக்கு முதலீட்டுக்கு அப்பாவோட பணம் இருக்கா அல்ல வங்கி கடன் கொடுக்குமான்னு இப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்து காலம் கடத்தக்கூடிய இன்றைய சூழல். ஐயாவை நினைச்சு பார்க்கணும். சோடா வித்தாரு, அடுத்து மளிகை ஜாமான் தானியங்களை வாங்கி வித்தாரு. இதுக்கு இடையில அவரு மனுஷன் தானே, ஒரு சுற்றுலா போனாரு. எங்க? பாரத நாட்டின் தலைநகரம் டெல்லிக்கு. டெல்லி போனா நம்ம என்ன பண்ணுவோம்? செங்கோட்டை எப்படி இருக்கு, தாஜ்மஹால் எப்படி இருக்கு, பாராளுமன்றம் எப்படி இருக்கு, இப்படி வேடிக்கை பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு ரெண்டு போட்டோ எடுத்துக்கிட்டு நானும் போனேன், இங்க பாரு போட்டோ எடுத்துக்கிட்டேன்னு வருவோம். ஆனா ஐயா என்ன பண்ணாரு தெரியுங்களா? அந்த வியாபார நுட்பங்கிறது அவருடைய ரத்தத்தில் கலந்தது. அங்க போயும் இந்த பருப்பு இங்க என்ன விலைக்கு விற்குது, இந்த தானியம் இங்க என்ன விலைக்கு விற்குது, ஓ இங்க இவ்வளவு விலை அதிகமா இருக்கா, அப்ப ஏன் இங்க இருந்து நாம அங்க அனுப்பக்கூடாதுன்னு. அந்த வயசுல நான்காம் வகுப்பு வரைக்கும் படிச்சவர், ஹிந்தி தெரியாது, ஏன் தமிழே எழுத்து கூட்டி படிக்க சிரமப்பட்டிருக்கலாம், அது வேற விஷயம். ஆனாலும் தன்னம்பிக்கை. அப்போ தமிழ்நாட்டில் பொருளை உற்பத்தி செய்து வட மாநிலங்களுக்கு அனுப்பினால் நிறைய வருமானம் பார்க்கலாம் என்று முன் யோசனையுடன் முயற்சியுடன் செயல்பட்டு வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார். இன்று நம் முன்னால் வாழ்நாள் சாதனையாளராக. இங்கேயும் கைத்தட்டணும். சாப்பிட்டுட்டு நிறைய பேர் வந்திருப்பீங்க, தெம்பா தானே இருப்பீங்க. அப்ப கை தட்டும் போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு உற்சாகமாக தான் இருக்கும், சாப்பிட்டது கொஞ்சம் ஜீரணமாகும். இருபத்தைந்து வயதில் சேலத்திற்கு குடிபெயர்கிறார். குருசாமி பாளையத்திலிருந்து, ஒரு சின்ன கிராமம், தறிகள் தாளாட்டும் சிறிய கிராமம் குருசாமி பாளையம். முதலியார் சமுதாய மக்கள் அங்கே நிறைய இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தொடர்பு உண்டு. அடியேன் படித்தது ஜவுளி தொழில்நுட்பம், ஈரோடு தொழில்நுட்ப கல்லூரியில்.
குருசாமி பாளையத்தில் இன்னைக்கு ஒரு அறுபது வயது கடந்தவங்களுக்கு ஐயாவை நன்றாக தெரியும். அப்படி எனக்கு முன்னாடியே தெரியும். குருசாமி பாளையத்திலிருந்து பூபதி முதலியார்னு ஒருத்தர் ஈரோடு போய் ஒரு ஜவுளி தொழிலதிபராக இருக்கார். அவரும் கைலைமணி தான், ஐயாவும் கைலைமணி. அவர்கிட்ட பேசும்போது குருசாமி பாளையத்தை பற்றி பேசும்போது உங்களை பற்றி சொல்லியிருக்காரு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் உங்கள் மகனை நான் சந்திச்சது கடந்த வருடம். அவரு உங்களை சொல்றாரு, ஆனால் உங்களை நான் நேரில் பார்க்கல. ஆனால் உங்களை பற்றி குருசாமி பாளையத்தில் பிறந்த பூபதி முதலியார் ஈரோட்டில் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போ தராசை பிடித்தவர் தரணியில் சிறந்து விளங்குவார்னு ஏன் தெரியுமா சொல்றோம்? தராசை பிடித்திருக்கக்கூடியது ரெண்டு. ஒன்று வியாபாரிகள் பிடிச்சிருப்பாங்க, இன்னொன்று நம்முடைய பாரம்பரிய ரீதியாக நீதி தேவதையின் கையிலும் தராசு இருக்கும். ஐயா பார்த்தீங்கன்னா தர்மம் செய்வதில் தர்மர் தான், தானம் கொடுப்பதில் கொடைவள்ளல் கர்ணன் தான். ஆனால் வியாபாரத்தில் இரக்கமில்லை, வரவு செலவு நேர்மை ஒழுக்கம் இதை கடைபிடிச்சார். வியாபாரத்திற்கு அப்பாற்பட்டு தான தர்மத்தில் புண்ணியத்தை நிறைய சேகரித்து வச்சிருக்கார். அதனாலதான் பணிவோட அன்போட எல்லோருடைய பாசத்தோடு நேசத்தோடு பழகக்கூடிய இரண்டு மகன்களை இந்த சமுதாயம் போற்றக்கூடிய விதத்தில் பெற்றது அவருடைய பெரும் பாக்கியம். அதுல லோகநாதன் ஐயா, தங்கவேல் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கரவொலியை மிக சப்தமாக எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். தரத்துடன் வியாபாரம் செய்தால் தேவை அதிகரிக்கும். அப்போ சொந்தமாக ஏன் ஒரு ஆலையை தொடங்கக்கூடாது என்று பி கே வி வெங்கடாச்சலம் அவர்களுடன் இணைந்து தொழில் செய்தார். அதன் பிறகு திருமலை ஆலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டும், திருலட்சுமி டிரேடர்ஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டும், திருலட்சுமி டால்மில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டும், ஸ்ரீ வீரலட்சுமி டால்மில் இரண்டாயிரம் ஆண்டும், ஸ்ரீ முக்திநாத் டால்மில்லை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும், ஸ்ரீ கைலாசநாதர் டால்மில்லையும் அதனைத் தொடர்ந்து தன்னுடைய சமுதாயம் சார்ந்த தானிய விற்பனை உற்பத்தி மட்டுமல்ல, இதர சமுதாயத்தினரும் பலனடையும் விதமாக முக்கியமான இரண்டு துறைகளில் கால் பதித்து வெற்றி பெற்றவராக திகழ்கிறார். ஒன்று கல்வி.
ஸ்ரீ சத்தியம் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பங்குதாரராகவும் யூனிவர்சல் மருத்துவமனையில் பங்குதாரராகவும் சிறப்பித்து வருகின்றார். உங்களை பார்த்தா ஒரு மில்லை வச்சு அதுக்கு ஆளுங்களுக்கு கூலி சம்பளம் கொடுத்து ஆளுங்க அமையல, நேரம் சரியில்லை, பேமெண்ட் வரல, பேமெண்ட் லாக் ஆயிடுச்சுன்னு பயப்படாதவங்க கிடையாது. இத்தனை மில்லு வச்சிருக்கிறீங்கன்னா உங்களை பார்த்தா எனக்கு ஒரு பாட்டு தான் பாட தோணுது. கண்ணு பட போகுதையா திருமலை ஐயா, திருஷ்டி சுத்தி போடணும் ஐயா திருமலை ஐயா. திருஷ்டி கொண்டு வந்திருக்கீங்களா இல்லையா? ரெடியா இருக்கா இல்லையா? சரி, சுத்திட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்க்கல. தொழில் மட்டுமல்ல, பணம் மட்டுமல்ல, நம்முடைய பாரம்பரியம், கலாச்சாரம், ஆன்மீகத்தை கோலோச்சும் விதமாக, மேம்படுத்தும் விதமாக ஆன்மீக பணியிலும் ஆற்றலுடன் தன்னுடைய ஆளுமையை, சேவையை செலுத்தியதன் அடையாளமாக வீரமாத்தியம்மன் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் குடமுழுக்கை சிறப்பாக நடத்திய பெருமை அன்னாரை சாரும். அகரம் வெள்ளாஞ்செட்டியார் குடியிருப்பு வாசிகளுக்கு மனம் கவர்ந்த மாசற்ற தலைவராக திகழ்ந்து வருகின்றார் என்பது மிகச்சிறப்பு. மாசற்ற அப்படின்னா குற்றம் குறை இல்லாத ஒரு தலைவராக, எளியவர் போற்றும் விதமாக திகழ்வது இறைவனின் திருவருள் கிடைத்தால் மட்டுமே சாத்தியம். இந்த தருணத்தில் இரண்டு குறள் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தனக்கு பிறந்த வாரிசுகளை சமுதாயத்தில் சான்றோர்களும் மெச்சும்படியாக முதன்மை பெறும் விதத்தில் வளர்த்தி ஆளாக்குவது தந்தை செய்ய வேண்டிய கடமை. தங்கவேலு ஐயா, லோகநாதன் ஐயா, இவங்களை இந்த அவங்களும் அங்கே புகைப்படத்தில் பார்த்தேன். லோகநாதன் ஐயா ஏதோ சில வருஷத்துக்கு முன்னாடி அவரும் இந்த சமுதாயத்துக்கு தலைவராக இருந்திருக்காரு. ஐயா எண் கணித ரீதியாக ஒரு நுட்பமாக ஒரு விஷயத்தை சொல்லணும்னு நினைக்கிறேன். வெள்ளி விழாவை கடந்து, பொன் விழாவை கடந்து, தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் மணி விழாவை கடந்து கூடிய சீக்கிரம் ஆயிரம் பிறைகளை கடந்தவர் அப்படின்னா என்ன வயது சொல்லலாம்? ஆயிரம் பிறைகள் எண்பது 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 வருடம் எட்டு மாதங்கள் சொல்லுவாங்க. அந்த எண்பது வருடம் எட்டு மாதங்களை கூடிய விரைவில் கடக்க இருப்பதற்கு உங்களுடைய கரவொலியே அது சாட்சியாக அமையட்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் போதாது போதாது சாத்திர ரீதியாக சதாபிஷேகம் அப்படிம்பாங்க. சதாபிஷேகம்னா சதம் என்றால் நூறு. அப்போ நூறாவது வயதில் அவர் சதாபிஷேகம் செய்ய வேண்டும். அது உங்கள் இருவருடைய பொறுப்பு, இந்த சமுதாயத்தின் பொறுப்பும் கூட. உங்களுக்கு இன்னொரு பொறுப்பும் இருக்குது, அதை சொல்லி நான் முடிக்கிறேன். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றாம் கொள் எனும் சொல். அறிவுடன் ஆளாக்கிய தந்தைக்கு ஒழுக்கம் அறிவு நிரம்பி வாழ்ந்து சமுதாயத்தில் அடையாளமாக திகழக்கூடிய வகையில் உங்கள் வாழ்க்கை சிறந்து விளங்கும் பட்சத்தில் அதை பார்ப்பவர்கள் இப்படி ஒரு நல்ல மனுஷனை பெத்த அந்த தகப்பன் எவ்வளவு புண்ணியம் செஞ்ச மனுஷனா இருக்கணும் அப்படின்னு சொல்றத காதார கேட்கிறாரு பாருங்க ஒரு தந்தை. அது நீங்கள் அவருக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். ஏற்படுத்தி தந்திருந்தால் அதை என்றென்றும் காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய தார்மீக உரிமை, கடமை. அவர் லோகநாதன் ஐயா முப்பது வயசுல அகர நண்பர்கள் குழுவில தொடங்கி அகர மகால் உறுப்பினராகி துணைத் தலைவர், பொருளாளர், இரண்டு முறை தலைவராக இந்த சமுதாயத்திற்கு சேவை செய்து கொண்டு வருகின்றார். இது மாதிரி ஒரு அற்புதமான இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையிலே உங்களை சந்தித்து வாழ்க்கையில் சாதித்த இப்படிப்பட்ட பெரிய மனிதரை பாராட்டுவதற்கு கிடைத்த நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, தமிழ் வெல்க.